Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது L&T. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 4036ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 3505ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேக்சிமம் லிமிட்டான லெவலான 5ங்கிற லெவலை நெருங்கிக்கிட்டு வராங்க. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 34 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 30 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 3 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயரை கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024 செப்டம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 5.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 20.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 600 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 4 ரூபா 40 பைசா EPS கூடி 24 ரூபா 70 பைசாங்கிற லெவல்ல இருக்கு. EPSோட TTM பார்த்தோம்னா இன்னமும் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல MF தன்னுடைய ஹோல்டிங்கை 1.01% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. FIIs தன்னோட ஹோல்டிங்ல 1.13% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த EPS தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்த்துட்டோம். அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது 1857லேருந்து 2600 வரைக்கும் இருக்கு. இது யதார்த்த சூழலில் நமக்கு ஒத்து போகலை. அதனால பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜியில் வரக்கூடிய லெவல்ஸை நம்ம மார்க் பண்ணுவோம். அப்படி நம்ம மார்க் பண்ணும்போது பிரேக் பாயிண்ட்டுங்கிறது 3652ஆக இருக்கு. R1 3771லேருந்து 3844, R2 3960லேருந்து 4031, R3 4150லேருந்து 4223. இந்த சைடு எஸ் சப்போர்ட் லைனை பார்த்தோம்னாக்க S1 3509லேருந்து 3466, S2 3313லேருந்து 3273, S3 3130லேருந்து 3086, S4 2944லேருந்து 2754. இதை உடச்சி வந்தது அப்படின்னு சொன்னாக்க நமக்கு எக்ஸல் ஃபார்மேட்டில் கிடச்சிருக்கக்கூடிய இந்த ரேஞ்சுக்குள்ளே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வந்ததுன்னா என்னுடைய அனுமானத்தில் 2600லேருந்து 2200க்குள்ளே சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது எப்போனாக்க S3 S4 இங்கே உடைக்கும் போது. சரி, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த 2024 ஆரம்பிச்சதுலேருந்தே அவனுடைய ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னா மேலே வந்து பிரேக் பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு சைக்கிளில் ஜனவரி மாதத்துக்கு பிரேக் பாயிண்ட்டை தொட்டுட்டு திருப்பி S2 வரைக்கும் இறங்கிட்டு, அதுக்கப்புறம் R1 வரைக்கும் போயிட்டு, அதுக்கப்புறம் திருப்பி S2, இப்படியே சைடு வேஸ்லேயே போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இந்த செப்டம்பர் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோம்னா, செப்டம்பர் ரிசல்ட்டுக்கு முன்னாடி அந்த குவார்டர் க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா R1 வரைக்கும் மேலே போயிட்டு இவன் வந்து திருப்பி S2 வரல சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இப்போ S2ல சப்போர்ட் எடுத்துட்டு இவன் பிரேக் பாயிண்ட்டை உடைக்காம அப்படியே ரிவர்ஸ் ஆகிட்டு இப்போ S1 ரேஞ்சில் நின்றுக்கிட்டு இருக்கிறான். இது சப்போர்ட் எடுக்க போறானா இல்லை இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேப்பை ஃபில் பண்ண போறானான்னு தெரியல. இது ஒரு பாயிண்ட் நம்ம பார்க்கணும். சரி, சப்போர்ட் எடுக்காம கீழே அப்படியே கீழே இறங்கி S2ல சப்போர்ட் எடுத்தான்னா எகைன் திருப்பி எப்படி மேலே போறாங்கிறது, சைட்வேஸில் போறானா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம ஒரு பேத் போடுவோம். சப்போஸ் இவன் சப்போர்ட் இந்த இடத்துல எடுத்து, அதாவது S1லேயோ இல்லாட்டி இந்த கேப்லேயோ சப்போர்ட் எடுத்து பிரேக் பாயிண்ட்டை உடைக்கும் போது ஒரு ஸ்ட்ராங் அப் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க R1 லெவலில் கிராஸ் பண்ணிட்டு மேலே ஏறுனான்னா R2 level வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது. R3 வரைக்கும் கூட போகலாம். பட் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஹையிலேருந்து ஒரு ஸ்டெப் அப்புங்கிற லெவலில் R2வை நம்ம வச்சுக்கிறோம். அப்படி வந்ததுன்னா 3960லேருந்து 4031ங்கிற ரேஞ்ச் இருக்குது. இங்கே அனாலிசிஸ்ட் கொடுத்துருப்பாங்க 4030 அப்படின்னு சொல்லிட்டு இந்த அனாலிசிஸ் கொடுத்துருப்பாங்க. அதுதான் நமக்கு R2ஓட ரேஞ்சு. சப்போஸ் இது டவுன் ட்ரெண்ட் அப்படியே ப்ரெசிஸ்ட் ஆகுது, ஏன்னா இப்போ டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது, பிரேக் பாயிண்ட்டை உடைக்கல. இப்போ டவுன் ட்ரெண்ட் ப்ரெசிஸ்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இப்போ வந்து ஆல்ரெடி பிஇ வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. அதனால அந்த பிஇ அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க அது S2ல வந்து சப்போர்ட் எடுக்காம அப்படியே கூட கீழே இறங்கலாம். இல்லை S2ல சப்போர்ட் எடுத்து S1 உடைக்காம அப்படியே கீழே இறங்கலாம். டவுன் ட்ரெண்ட் அப்படியே ஃபாலோ ஆகலாம். அப்படி ஃபாலோ ஆனாங்கன்னா S3 வரைக்குமான லெவல் இருக்குது, அதையும் உடச்சி போனாங்கன்னா S4க்கான லெவலும் இருக்குது.
இப்போ நம்ம இதை வாட்ச் பண்ணிக்குவோம். இது வந்து டவுன் ட்ரெண்ட் ப்ரெசிஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க S4 இல்லாட்டி S5ல நான் சொன்ன மாதிரி 2600லேருந்து 2200ங்கிற லெவலுக்கு வருதாங்கிறதை நம்ம பார்க்கலாம். டவுன் ட்ரெண்ட் வரும்போது நம்ம என்ட்ரி டிசிஷனை கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். அது அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகும்போது இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸோட லெவலில் நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம பொட்டன்ஷியல் பார்த்துருக்குறோம், வாய்ப்புகளை பார்த்துருக்குறோம். R1 3771லேருந்து 3844, R2 3960லேருந்து 4031, R3 4150லேருந்து 4223ங்கிற லெவலுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது இப்போ இந்த குவார்ட்டரில் இருக்கக்கூடிய இபிஎஸோட லெவல் தான். அடுத்த குவார்ட்டரில் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா போச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ப்ரைஸில் சில மாற்றங்கள் வரலாம். அதனால எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வரைக்கும் இவன் டவுன் ட்ரெண்டில் இருக்காங்கிறது எனது பார்வை. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.